HARI KENDHRA YouTube நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்வியல் ஆலோசகர் திண்டிவனம் ரவிக்குமார் பேசுகிறேன். அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் முருகப்பெருமானை தான் நினைவுக்கு வரும். ஆனால் விநாயகருக்கும் ஐயப்பனுக்குமே ஆறுபடை வீடுகள் இருக்கின்றன அப்படின்றது தான் உண்மை. இதில் விநாயகர் பெருமானுக்கு திருவண்ணாமலையில் செந்தூர விநாயகராகவும், விருத்தாசலத்தில் ஆழத்து விநாயகராகவும், திருக்கடையூரில் கள்ளவாரண பிள்ளையாராகவும், மதுரையில் சித்தி விநாயகராகவும், பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகராகவும், கடலூரில் பொல்லா பிள்ளையாராகவும் அறுபடை வீடுகள் 6 இருக்குங்க. விநாயகர் விக்கினகங்களை எல்லாம் களையக்கூடியவர் நமக்கு தெரியும். முந்தி முதற் கடவுள்னு நமக்கு தெரியும். விநாயகனை வணங்கினால் எல்லா தடைகளும் நம்ம விட்டு விலகுன்றதும் நமக்கு தெரியும். ஒரு முறை பார்வதியும் பரமசிவனுமே விநாயகர்கிட்ட உத்தரவு கேட்காம புறப்பட்டு போனதுனால அச்சிறுபாக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில், மருவத்தூருக்கும் திண்டிவனத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அச்சிறுபாக்கம் என்ற ஊரில் பார்த்திங்கன்னா அந்த தேரை பரமசிவன் பார்வதியினுடைய தேரையே அந்த அச்சை 2 பாகமாக உடைய வைத்து தன்னுடைய வலிமையை விநாயகர் நிரூபிச்சிருக்கார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ விநாயகரை நாம் நினச்சி எந்த காரியத்தை செய்தாலும் ஜெயமாகும் இல்லையா? அப்போ அந்த விநாயகர் ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது நவகிரகங்களில் கேது பகவானை கட்டுப்படுத்தக்கூடியவர். கேது பகவானுடைய அதிதேவதையே விநாயகர் பெருமான் தான். அப்போ விநாயகரை வணங்கினா நமக்கு அந்த எல்லா விதமான விக்கினகங்களும் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் சாஸ்திர ஞானம் வரும். தோல் சார்ந்த நோயிலிருந்து நம்ம விடுபடலாம். காரிய முடக்கங்கள் எதுவும் இல்லாமல் நம்முடைய காரியங்கள் தங்கு தடையின்றி வெற்றி தரும். வாதம், வம்பு, வழக்குகள் இதெல்லாம் இல்லாமல் கேது பகவான் நம்மளை ஜாதக ரீதியாக காப்பாற்றுவார். வாழ்க்கையில் புகழினுடைய உச்சிக்கு நாம் போகிறதுக்கு இந்த விநாயகர் வழிபாடு நமக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கும். நான் மேற்சொன்ன இந்த 6 ஊர்களில் இருக்கிற அறுபடை விநாயகரை நீங்கள் வழிபடுற வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக முருகனுடைய அந்த அறுபடை வீடு உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரும், திருச்செந்தூரில் இருக்கிற செந்தில் ஆண்டவரும், பழனியில் இருக்கக்கூடிய பால தண்டாயுத பாணியும், சுவாமி மலையில் இருக்கிற தந்தைக்கு உபதேசியான சுவாமிநாதரும், திருத்தணியில் இருக்கிற சுப்பிரமணியரும், பழமுதிர் சோலையில் இருக்கிற முருகனும் அந்த அறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரர்கள். முருகன் செவ்வாய் கிரகத்துக்கு அதிதேவதை. முருகன் சொன்னால் செவ்வாய் கேட்பார். பூமி லாபம் கிடைக்கணுமா, சகோதரர்களுக்கு மேன்மை உண்டாகணுமா, சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகணுமா, வழக்கு வியாஜங்களில் வெற்றி பெறணுமா, நோய் தீரணுமா, குறிப்பாக ரத்தம் சார்ந்த நோய், எலும்பு சார்ந்த நோய்கள்லாம் தீரணுமா, மனோபலம் நமக்கு கூடணுமா, நம்முடைய கோபம் தனியணுமா, எல்லாத்த விட அதர்வண தோஷம்னு சொல்லுவாங்களே, அதர்வண விஷயம், பில்லி சூன்யம் மாந்திரிகம் ஏவல் திருஷ்டி ஓமல் வசியம், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய அந்த நான்காவது வேதமான அதர்வண வேதத்திலேருந்து விடுதலை கிடைக்கணும்னா முருகப்பெருமானுடைய அந்த அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆக முருகனை இந்த அறுபடை வீட்டில் சென்று நீங்கள் வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மூன்றாவது ஐயப்பனுடைய அறுபடை வீடுகள் 6 வீடுகள். சபரிமலையில் மணிகண்டனா சாஸ்தாவாக இருக்கார், எரிமேலியில் ஐயப்பனாக இருக்கார். மூன்றாவது அறுபடை வீடு பந்தளத்தில் ஐயப்பனாக இருக்கிறது. நாலாவது குளத்துப்புழை பாலகனாக இருக்கிறது. அஞ்சாவது அச்சன் கோயிலில் கல்யாண சாஸ்தாவாக இருக்கிறது. ஆறாவது ஆரியங்காவில் ஐயப்பனாக இருக்கிறது. ஆக இந்த 6 வீடுகளும் பாருங்க ஐயப்பனுடைய அறுபடை வீடுகள். அப்போ விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன் ஆகிய 3 பேருக்குமே அறுபடை வீடுகள் எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சரியாக இறைவன் கொடுத்துருக்கார் பாருங்க. அதுபோல் சகோதர சகோதரிகளுக்கு நாமும் நம்முடைய மூதாதையர்கள் சொத்துக்களையும், ஏன் நாம் சம்பாதிச்ச சொத்தை கூட எளிமையிலையும் ஏழ்மையிலையும் இருக்கிற நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு பகிர்ந்து கொடுத்து சரிசமமாக வாழணும் அப்படின்றது தாங்க வேதம் சொல்கிற உண்மை. முயற்சி பண்ணி பாருங்கள், மனநிறைவான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய சபரிமலை பிரயாணம் இருக்க, அது ரொம்ப பெரிய விஷயங்க வாழ்க்கையில். இந்த சபரிமலையில் நாம் விரதம் இருந்து யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது நவகிரகத்தில் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி தசாபுத்தி அந்தரங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய சனி பகவானுடைய அந்த தாக்குதல்கள்லேருந்து நாம் ஈஸியாக தப்பிச்சிடலாங்க. சனி பகவானை கட்டுப்படுத்துகிற தெய்வங்கள் மூன்றே மூன்று பேர் தான். ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொன்று விநாயகர், இன்னொன்று சபரிமலை சாஸ்தாவான ஐயப்பங்க. இந்த ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப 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 நல்ல பலன் தருவதை அனுபவ ரீதியாக நானே உணர்ந்திருக்கிறேங்க. ஆக நம்முடைய டாக்டர் KJ Jesudas ஐயா கூட தன்னுடைய பக்தி பாடலில் மிக அற்புதமான ஒரு தாலாட்டு ஐயப்பனுக்காக பாடியிருப்பாருங்க.
ரோசாப்பு நந்தவனமே தங்கராசாவே கண் வளராய், கோகுல இசை கோயில்தான் உனக்கு தாலாட்டு பாடுதையா. மடிமேல் கண் வளராய் ஐயப்பன் பொலிப்பால் கொடுக்கும் ஐயா. அகரத்தில் தொடங்கி அனைத்தையும் கத்துக்கிட்டு பகவானை வழிபடையா. ஐயன் படி 18 உன் வாழ்வில் ஏற்றம் தரும் அருள் பொங்கும் பார்வைப்பட்டால் பெருஞ்செல்வம் பெருகிடுமே. உன்னை பெற்றவர்கள் மகிழ்ந்திடவும் மற்றவர்கள் வாழ்த்திடவும் என் கண்ணான கண்மணியே ஐயப்பனை நினைதினமே என்று எல்லாம் சொல்லுகிறார்கள். அதில் சபரிமலை சாமி கண் திறந்து பார்த்து விட்டா சிரிச்சா முத்துதிரும் சிந்திச்சா வாழ்வுயிரும் என்றெல்லாம் பாடியிருப்பார். அதைவிட இந்த தேரை இருக்கு பாருங்க, கல்லுக்குள்ள அந்த தேரை கூட ஐயப்பன் வாழ கொடுத்துருக்கான் இல்லையா? மறைஞ்சிருக்கிற அந்த ஜீவனுக்கு கூட கல்லுக்குள்ளே வாழ்ந்திருக்கும் தேரைக்குமே வாழ்வு தந்து கண்ணில் என்றும் ஒளி தரும் ஐயப்பனை வழிபடையா. நமக்கு கண் பார்வை கூடணும்னா ஐயப்பனை வழிபட்டா கண் பார்வை கூடும். பம்பையாறு தீர்த்தமுமே உந்தன் மேலே தெளித்திடின் தும்பை பூவை போலே உந்தன் எண்ணங்களும் மலர்ந்திடுமேன். இப்போ பம்பா நதி கங்கையை போல ஒரு புனிதமான நதி. அதில் ஸ்நானம் பண்ணோம்னா நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நேர்மறையான எண்ணங்களாக மாறிடும், தூய்மையான எண்ணங்களாக மாறிடும். அதனால தான் தும்பை பூ போலேன்னு சொல்லியிருப்பார். ஐயப்பனும் புலி மேலே வருகின்ற அந்த காட்சியை பாரு, நாளை உனக்காகத்தான் எல்லா நல்லதுமே ஐயப்பன் செய்வார் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் அவருடைய அந்த பாடலில் நமக்காக பாடியிருக்காங்க. ஒரு தடவை வாய்ப்பு இருந்தால் கேட்டு பாருங்களேன், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.